இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் போகிறப்ப மோஸ்ட்லி ஒரு சார்ஜிங் பாயிண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ்க்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அது என்னென்னு காமிச்சு தரப்போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து நைட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா mobile charging point power supply will be off from twenty two hours to five hours அப்படின்னா நைட்டு பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணி மட்டும் வந்து ஒர்க் ஆகாது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் சார்ஜ் போட்டு நிறைய பேர் வச்சுருவாங்க, ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த மாதிரி தெரியுது.
पानी, cold drink, cold coffee, छाछ, रोटी, मिलेट।
அது போக charging பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் கேட்டலோ இல்லைன்னா வேறு ஏதாவது எலக்ட்ரோ ஹையான எலக்ட்ரானிக்கல் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா அது ஃபயர் ஆகிடும். ஏன்னா அதில் இருக்கிற ஒயர் வந்து ஆம்ஸ் வந்து கம்மியான ஆம்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ எவ்வளோ ஆம்ஸ்ன்னு பார்க்க காமிச்சு தரப்போகிறேன். பார்த்தீங்கன்னா இதில் சிஎஸ் தான் இருக்குது. அதில் ஆம்ஸ் வந்து இல்லை. ஃபஸ்ட் கம்மியான ஆம்ஸில் அவங்க கொடுத்துருந்த ஒயர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மொபைல் சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் லேப்டாப் சார்ஜோ இல்லைனா கொஞ்சம் ஹையான ஹீட்டர் அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ஃபயர் ஆயிரும். அப்புறம் உங்கள் மேலே கேஸ் எழுதிடுவாங்க. ட்ரெயினில் போகிறப்ப சார்ஜிங் பாயிண்டில் சார்ஜ் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது இப்போ தான் தெரியும்னா நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
गरम समोसे।
Thank you for Tamil travels and travel and gaming zone.